தமிழர்களுடைய மரபு, பண்பாடு, கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி சேலத்தில் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. ஐந்தாவது நாளான நடைபெறும் இந்த போராட்டங்கள்ல இன்னைக்கும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்வதற்காக இங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கூடியிருக்காங்க. இங்கு கூடும் பொதுமக்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றை இங்க இருக்கிற பல்வேறு தனியார் தொண்டு நிறுவனங்களும் பல்வேறு அமைப்பினை சேர்ந்தவர்களும் வழங்கி வந்துட்டு இருக்காங்க. தற்போது நீங்க இந்த காட்சிகளை பார்க்கலாம். குறிப்பா நான் இங்க இங்க கூடும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு தேவையான உணவுகளை நாள்தோறும் இங்க வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அதாவது இங்க வரும் பொதுமக்களுக்கு அதாவது குறிப்பா மூன்று வேளைகளும் உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இங்க இருக்கிற தனியார் அமைப்புகள் கேட்போம், சார், இங்க வரும் பொதுமக்களுக்கு எந்த மாதிரியான உணவுகளாக கொடுத்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு பேர் ஒரு நாளைக்கு வராங்க?
அதாவது ஒரு நாளைக்கு சேலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா சார் இது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்துட்டு இருக்காங்க சார். உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே இருக்க தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாமே வந்து Facebook சோஷியல் மீடியாஸில் வந்து இவ்வளோ ஃபுட்டு வேணும்னு அப்டேட் பண்ணோன்னாக்கா உடனே இங்கே இருக்க ஸ்பான்சர்ஸ் எல்லாருமே எங்களை தொடர்பு கொள்கிறாங்க. எங்கள் வெஹிக்கல் இருக்குது, அந்த வெஹிக்கல் மூலிமா இருக்க ஃபுட்டை கலெக்ட் பண்ணுறோம். மத்தியானத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எடுக்கிறோம். அதே மாதிரி நைட்டில் சப்பாத்தி, இங்கே நிறையா நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க, அவங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது. நிறையா சப்பாத்தி அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கோம் நைட்டில். அதே மாதிரி மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி எங்களுக்கு வந்துட்டுருக்கு. அதே மாதிரி நாங்கள் வந்து daily morning five to six வந்து க்ளீனப் ஆக்டிவிட்டி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இருக்க குப்பையை எல்லாமே வந்து ஒரு இடத்துல நாங்கள் வச்சிரோம். அதே சமயம் கார்ப்பரேஷன் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, அவங்க வந்து அந்த குப்பையை எடுத்துடுறாங்க. ஸோ குப்பையே இருக்கிறது கிடையாது இங்கே சேலத்தில். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க இளைஞர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. சாப்பாடு கொடுக்குற சாப்பாடு வந்து எல்லாமே பகிர்ந்து உண்ணிட்டு இருக்காங்க. எங்கேயுமே வேஸ்ட் பண்ணுறது கிடையாது, தண்ணி பாட்டில் எதுவுமே வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க சார்.
அதே மாதிரி நீங்க சாப்பாடு இந்த போராட்டம் கலந்துட்டு இருக்கீங்க, நீங்க உங்களுக்கு வேண்டிய சாப்பாடு வசதி கிடைச்சிருக்காங்க?
போதும் போதுன்ற அளவுக்கு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே யாருமே சாப்பிடாம இருக்கிறது இல்லை. முக்கால்வாசி தண்ணி எல்லாருமே வந்து போதுமான அளவுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து யாரும் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிறவங்க வந்து சு அங்கேருந்து சும்மா வந்தால் போதும், எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கேயே இருக்குது. எல்லாம் காலையில் சாப்பாடுலேருந்து மதியம் சாப்பாடுலேருந்து இரவுலேருந்து எல்லாமே இங்கேயே கொடுக்குறாங்க. ஸோ வந்து யாரும் இங்கே சாப்பாடு இல்லைன்னு நினைக்க வேண்டாம். எல்லாருமே த இவங்க தான் அவங்க தான் இல்லை, எல்லா பக்கம் இருந்து சாப்பாடு வந்துட்டுருக்கு. மேக்ஸிமம் அங்கங்கே ஒரு ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு சின்ன மினி டோரும் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களால முடிஞ்ச மி இது ஃபுட்டையும் வாட்டர் பாக்கெட்டையும் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இங்கே வந்து யாருமே வந்து சாப்பாடு இல்லைன்னு இல்லை, எக்ஸ்ட்ராவே இருக்கே தவிர கம்மியாக இல்லை. மக்கள் அவங்கவுங்களுக்கு போராட்டம் நடத்துறதால அவங்க எல்லாருமே எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க.
சார், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. தனியார் நிறுவனம் எல்லாரும் கொண்டாந்து எல்லாருமே கொடுக்குறாங்க, பிடிக்கிறாங்க. எந்த விதமான க அசம்பாவிதமும் நடக்கலை, நல்லதே நடக்குது. வெற்றிகரமாக வெற்றி ஆகும். ஆமாம்.
நிச்சயமா தொடர்ச்சியாக இவங்களுடைய ஐந்தாவது நாள் போராட்டத்திலையும் நாள்தோறும் இங்கே கூடும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு தேவையான உணவு வகைகளை தயார் பண்ணி பல்வேறு நிறுவனங்களும் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்களும் இந்த பொதுமக்களுக்காக எந்தவித சிரமமின்றி வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கைகளை வலியுறுத்தி உணர்ச்சி தமிழர் தமிழர்கள் என்ற உணர்வு மூலியமாக இவர்களுடைய இந்த கூட்டம் ஒரு பெரிய ஒரு வரலா சேலத்தை வந்து ஒரு வரலாற்றை பழிக்க வரலாற்று பதிவின் முக்கிய நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News seven Tamil, Salem.